இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். டெய்லி நம்ம கிச்சனில் செய்கிற தவறுகள் தான் நம்மளுக்கு டிப்பாக மாறுது. அந்த மாதிரி எட்டு டிப் போட்டிருக்கேன், கண்டிப்பாக என்னன்னு பாருங்கள். டிப் நம்பர் ஒன் என்னன்னு பார்க்குறீங்களா? கிச்சன் டவல் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப எந்த மாதிரி டவல் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த சைடில் இந்த மாதிரி குஞ்சம் மாதிரி விட்டுருக்கிற டவல் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி குழந்தைங்களோட ஷர்ட்ஸ், டிஷர்ட்ஸ் எதையும் யூஸ் பண்ணாதீங்க. கடையில் இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர்னு கிளாத் விற்கிது, கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து டைல், அதே மாதிரி கிரைனட் இல்லை மேலே கடப்பாக்கல்லே போட்டிருந்தீங்களான்னு துடைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். டிப் நம்பர் டூ, நம்ம எப்போல்லாம் கொண்டக்கடலை வாங்கிட்டு வர்றோமோ, அது வெள்ளையாக இருந்தாலும் சரி கருப்பாக இருந்தாலும் சரி, அதனோட தேவையான அளவு, அதாவது ரெண்டு ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டு வச்சிங்கன்னா இந்த வாசமும் கடலையில் ஏறிக்கும். அதே சமயம் பூச்சியோ வண்டோ வரவே வராது. இந்த வாசனை நம்ம குருமாலாம் செய்கிறப்ப பிரிஞ்சி இலை ஆட் பண்ண தேவையில்லை, அதுலேயே ஸ்மெல் இருக்கிறனால நல்லாயிருக்கும். டிப் நம்பர் த்ரீ, பாசிப்பருப்பு கடையில் வாங்கிட்டு வர்றது சிலருக்கு வாய்வு தொல்லை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நல்லா வாணலியில் போட்டு இந்த மாதிரி சூடு பறக்க வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வாங்கிட்டு வந்தோடனே செஞ்சு வச்சுக்கோங்க. சோம்பேறித்தனத்தில் நம்ம செய்யாத விட்டுருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் போட்டு வைக்கணும். பாசிப்பருப்பு ப்ரோட்டீன் ரிச்சுங்கிறனால நம்மளுக்கு சேராதனால சாப்பிடாத இருப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. பருப்பும் ருசியாக இருக்கும், வாயு தொல்லையும் நீங்கிரும். டிப் நம்பர் ஃபோர், எப்போல்லாம் வெஜிடபிள் சூப் செய்கிறீங்களோ அப்போல்லாம் நம்ம கார்ன்ஃப்ளவர் தான் திக்னஸ்க்காக கரைச்சி ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஊற வச்சு வச்சுருக்கிற சுண்டலை எல்லா காய்கறிகளோடையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுண்டலோட ரெண்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து கொஞ்சமாக அரைச்சி ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சூப். ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் ஃபைவ், புளிச்ச மாவு வீட்டில் இருந்தால் எப்போ பாரு நம்ம என்ன பண்ணுவோம், ஆனியன் தோசை செய்வோம், இல்லை கோதுமை மாவோ ராகி மாவோ கலந்து தோசை சுட்டுருவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான மாவு எடுத்துகிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி பணியாரமாக ஊற்றி எடுத்து பாருங்கள். பசங்க சட்டுன்னு சாப்பிட்ருவாங்க, புளிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க, வாசமும் தெரியாது. மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் பணியாரம் ரெடி ஆயிரும். டிப் நம்பர் சிக்ஸ், இப்போ எல்லாருமே நம்ம எண்ணெயை செக்கில் ஆட்டினதில் தான் வாங்கி சாப்பிட்றோம். அப்படி இருக்கிற கடைகள்லையுமே கலப்படம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், எள்ளு, கடலை, தேங்காய் மூணுமே வாங்கி கொடுத்து ஆட்டிக்கணும். அதே கடைகளில் விற்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அரைக்கிறப்ப நம்மளுக்கு சுவையும் நல்லாயிருக்கும், சுத்தமாகவும் நம்மளே அரைச்சி வச்சுக்கலாம். டிப் நம்பர் செவன், வீட்டில் இந்த மாதிரி மண் சட்டி மண் பாத்திரங்கள்லாம் இருக்குன்னா உடஞ்சிட்டா தூக்கி போட்டுறாதீங்க. இதை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மாற்றணுங்க. எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு சட்டி உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி வீரல் விட்டுரும், ஓட்டையானால் அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால இதில் என்ன பண்ணணுன்னா செடிகள் வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். புதினா, கொத்தமல்லி, கீரை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டு வைக்க இந்த மாதிரி மண் சட்டி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் எயிட், நம்ம எப்போல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றோமோ அது இந்த மீன் சாப்பிட்டோம்னா வாய் ரொம்பவே மீன் ஸ்மெல் அடிக்குங்க, அதாவது கவுச்சி அடிக்கும். அப்படி இருக்கிறப்ப குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற கற்பூரவள்ளி எப்போல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அப்போ ரெண்டு கொடுத்து வாயில் மெல்ல சொன்னீங்கன்னா அதோடய வாசம் எல்லாமே போயிடும். இந்த டிப் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிருங்க. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.